நாம் உயிர் பெற்று வாழ இயல வேண்டும். எப்போது உயிர் பெறுகிறோம் என்றால், என்று பிறர் உயிர் பிறருக்கு அன்னதானம் செய்ய நினைக்கிறோமோ, என்று நாம் பிற உயிர்களை கொன்று உண்ணமாட்டேன், இன்று முதல் நான் பிற உயிரை கொன்று உண்ணமாட்டேன் என்று சொல்லுகிறோமோ, அன்றே நாம் பிழைத்து விட்டோம். இன்று முதல் மாதம் ஒருவருக்கோ அல்லது இருவருக்கோ அன்னதானம் செய்வோம் என்று சொன்னால் அன்று உயிர் பெற்று எழுகிறோம். தினம் காலை மாலை ஆசான் அகதீசனை பூஜை செய்து வந்தால் பல ஜென்மங்கள் செய்த பாவங்களெல்லாம் பொடிபட்டு போகும். ஏனென்றால் புண்ணியவான்கள் அவர்கள். புண்ணியவான்கள் நாமத்தை சொல்ல சொல்ல நாமும் புண்ணியவான் ஆவோம். அதான் சொன்னார் ராம திருமந்திரத்தில், போதம் தருமெங்கள் புண்ணிய நந்தியினார். போதம் னா ஞானம், அறிவு. போதம் தரும் எங்கள் புண்ணிய நந்தியை போதம் தெளிவித்து புண்ணியராயினார். ஞானிகளை சொல்ல அவர் புண்ணியம் செய்யாமல் யாரும் ஞானியாக முடியாது. அவர் எப்படி ஞானியானார்கள்? மற்ற உயிர்களுக்கு மகிழ்ச்சி உண்டு பண்ணுவதே தவம் என்று முடிவெடுத்தார்கள். அப்போ புலால் மறுத்தல், இனிமையாக பேசுதல், வஞ்சனையற்றிருத்தல், எந்த வகையிலும் பிற உயிர்களுக்கு எந்த உயிரிலும் எந்த வகையிலும் புலால் உண்ணுவதாலோ நமது பேச்சாலோ அது கடுமையாக பார்த்ததாலோ எந்த வகையிலும் பிற உயிர்களுக்கு துன்பம் தரக்கூடாது. நமது பேச்சால், சிந்தனையால், செயலால் பிற உயிர்களை மகிழ்ச்சி உண்டு பண்ண வேண்டும். பேசியே மகிழ்ச்சி உண்டு பண்ண வேண்டும். மலர்ந்த முகத்தோடு இனிமையாக பார்த்தே புண்ணிய மகிழ்ச்சி உண்டு பண்ண வேண்டும். பசியாற்ற வேண்டும். மக்கள் பிரச்சனை தீர்க்க வேண்டும். அதாவது எந்த உயிருக்கும் மக்கள் பிரச்சனை தீர்ப்பதே உண்மையான ஆன்மீகம்.